தனுஷை தன்னுடைய ராஞ்சனா படம் மூலம் பாலிவுட்டில் அறிமுகம் செய்து வைத்தவர் இயக்குனர் ஆனந்த் எல் ராய். அவர் தற்போது தனுஷ், கிருத்தி சனன் உள்ளிட்டோரை வைத்து தேரே இஷ்க் மெய்ன் என்கிற படத்தை இயக்கியிருக்கிறார். இந்நிலையில் தேரே இஷ்க் மெய்ன் படப்பிடிப்பு நிறைவடைந்து விட்டதை யாரும் எதிர்பார்க்காத புகைப்படத்துடன் தெரிவித்திருக்கிறார் தனுஷ். அவரின் இன்ஸ்டா போஸ்டை பாலிவுட் நடிகைகள் கிருத்தி சனோன், மிருணால் தாக்கூர், தமன்னா, எல்லி அவ்ரம், நடிகர் விக்ராந்த் சந்தோஷ் உள்ளிட்டோர் லைக் செய்திருக்கிறார்கள். காதல் படம் எடுக்க பெயர் போன ஆனந்த் எல்ராய் இயக்கியிருக்கும் தேரே இஷ்க் மெய்ன் படம் நிச்சயம் பெரிய அளவில் வெற்றி பெறும் என தனுஷ் ரசிகர்கள் நம்புகிறார்கள். அதனால் தனுஷ் அண்ணாவுக்கு இன்னொரு பிளாக் பஸ்டர் பார்சல் என தெரிவித்துள்ளனர். அது என்ன இன்னொரு பிளாக் பஸ்டர் என கேட்கிறீர்களா? இயக்குனர் சேகர் கம்முலா சொன்ன கதை பிடித்து போய் தனுஷ் நடித்த குபேரா படம் ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கிறது. அதை மனதில் வைத்துதான் இன்னொரு பிளாக் பஸ்டர் என கூறியிருக்கிறார்கள் ரசிகர்கள். பிச்சைக்காரனாக தனுஷ் நடித்த குபேரா படம் இதுவரை இந்தியாவில் மட்டும் ரூபாய் எண்பது கோடி வசூல் செய்திருக்கிறது. குபேரா படத்தை தெலுங்கு ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு தமிழ் ரசிகர்கள் கண்டு கொள்ளவில்லை. அது ஏன் என புரியவில்லை என சேகர் கம்முலா கூட தெரிவித்துள்ளார். குபேரா படம் ரிலீஸ் ஆன அன்று அதன் முதல் காட்சியை ரசிகர்களுடன் சேர்ந்து பார்க்க ஆந்திரா அல்லது தெலுங்கானாவில் இருக்கும் தியேட்டருக்கு அல்ல, மாறாக சென்னையில் இருக்கும் தியேட்டருக்கு தான் வந்தார் சேகர் கம்முலா. குபேரா படம் நன்றாக இருப்பதாக தமிழ் ரசிகர்கள் தெரிவித்த போதிலும் வசூலில் அது தெரியவில்லை. தேரே இஷ்க் மெய்ன் படத்திற்கு வருவோம். தன் சொந்த தம்பியாக பார்க்கும் தனுஷை வைத்து இயக்கியிருக்கும் தேரே இஷ்க் மெய்ன் படத்தை தயாரித்திருப்பதும் ஆனந்த் எல்ராய் தான். தனுஷ் ஆனந்த் எல்ராய் கூட்டணியில் ராஞ்சனா, அட்ராங்கிரே ஆகிய காதல் படங்கள் திரைக்கு வந்த நிலையில் தற்போது தேரே இஷ்க் மெய்ன் வர இருக்கிறது. தனுஷின் நடிப்பை மட்டுமல்ல அவரின் குணத்தையும் பிடித்து விட்டதால் தான் தன் படத்தில் அடுத்தடுத்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார் ஆனந்த் எல்ராய். தேரே இஷ்க் மெய்ன் காதல் கதையும் ரசிகர்களை நிச்சயம் கவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனுஷ் வெளியிட்டிருக்கும் புகைப்படத்தில் கையில் இருக்கும் ரத்தத்தை பார்த்தால் இதோ வித்தியாசமான கதை போன்று என பேச்சு கிளம்பியிருக்கிறது. இந்நிலையில் ராஞ்சனா படம் திரைக்கு வந்து பனிரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதை கடந்த மாதம் கொண்டாடினார்கள். அதற்காக மும்பையில் ராஞ்சனா படத்தின் சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் தனுஷ் கலந்து கொண்டதுடன் ராஞ்சனா படத்தில் தான் போட்ட ஸ்டெப்ஸை போட்டு கைத்தட்டல்களை பெற்றார். அந்த நிகழ்ச்சிக்கு அவர் கோட் சூட் அணிந்து வந்ததை ரசிகர்கள் இன்னும் மறக்கவில்லை. தனுஷ் நடிப்பில் அடுத்தடுத்து படங்கள் ரிலீஸ் ஆகி வருவதால் அவரின் ரசிகர்கள் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை படம் வரும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.